ஆண்டவராகிய தேவன் இந்த உபவாச பண்டிகை பெருவிழாவில் நமக்கு தருகிற வார்த்தை, உங்களுடைய வாழ்க்கையில் வேதனைகள் அதிகமாக காணப்படுகிறதா? பயப்படாத, பயப்படாதே என்கிற வார்த்தையை இன்று நமக்கு தருகிறார். வேதனைகள், நோயினால் வேதனை, கடன் பிரச்சனையில் வேதனை, இல்லை துக்கத்தினால் ஏதாவது ஒரு பாடுகள் வேதனையினால் வந்திருக்கிறியா? இன்னும் நீ பயப்படாத. அந்த வேதனையினுடைய காரணத்தை அறிஞ்சு டாக்டர்கிட்ட போவோம் இல்லையா? டாக்டர்கிட்ட போவோம். டாக்டர் பார்த்துட்டு என்ன செய்வார்? என்ன செய்யுது, யாது செய்யுது, எப்படி என்னன்னு திரும்ப திரும்ப கேட்பார். கேட்டுட்டு அவர் அறிஞ்சு எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு என்ன செய்வார்? அந்த புண்ணு வரக்கூடிய காரணத்தை சொல்லுவார் இல்லையா? இந்த இந்த காரணத்தினால, இந்த இந்த கிருமியினால, இந்த இந்த பாடுகளினால, இந்த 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 அழுக்குனால, இந்த இந்த சுகாதாரமற்றதுனால, இந்த இந்த வைரஸ்னால இந்த நோய் வந்திருக்கு, பயப்படாதுங்க, இதுக்கு நிவாரணம் இந்த இந்த மருந்தை சாப்பிடுங்கன்னு சொல்லுவார். ஆமென், ஹல்லேலூயா. அப்படிதானே? இல்லை வேற விதமா சொல்லுவாரோ? அது நம்ம கேட்குற விதத்தை பொறுத்து இருக்கு இல்லையா? நம்ம கேட்போம், இது பாஸ்டர் என்னத்தினா, சாரி டாக்டர் என்னத்தினால இது வந்துன்னு கேட்டால் சொல்லுவார். ஆமென், ஹல்லேலூயா. அதே மாதிரி அதை எப்படி தீரனா இந்த மருந்தை சாப்பிடணும், நிவாரணத்துக்குள்ள காரியங்களையும் சொல்லி விடுவார். ஆமென். அப்போ நம்முடைய வாழ்க்கையில வேதனை என்னத்தினால் வருகிறது என்பதை நம்ம அறிஞ்சிட்டோம்னா, அதை நம்ம கடைபிடிச்சிட்டோம்னா நமக்கு நிவாரணம் உண்டாகும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் இன்று சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாத. வாழ்க்கையில் வேதனைகள் அதிகமாக காணப்படுகிறது. வாழ்க்கையில் வேதனை, அதாவது பண பிரச்சனையினால, மனப்பிரச்சனையினால, இல்லை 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 கடன் பிரச்சனையினால, வியாதியினால, ஏதோ ஒரு காரணத்தினால வேதனை கூடி போச்சுன்னு இன்னைக்கு வந்திருப்பேன்னா கூட இல்லைங்க நம்ம வரவும் மாட்டோம் இல்லையா? வேதனை கூட இல்லைங்க வருவோமா? வரமாட்டோம். அதுல இந்த மணவாட்டி சபைக்கு வரமாட்டோம். ஆமே. அப்ப நிச்சயமாக வேதனை கூடி வந்த பிள்ளைகள் உண்டு. வேதனை கூடி நீ வந்தேன்னா ஆண்டவர் உனக்கு இன்னும் தருகிற வார்த்தை பயப்படாத. சங்கீதம் 139, வேகம் வேகமாக போவோம். சங்கீதம் 139 அதனுடைய 24வது வசனத்தை வாசிப்போம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது சங்கீதக்காரன் தாவீதினுடைய விண்ணப்பம். ஆமென் சொல்லலாமே. தாவீது படுவேதனையில் அகப்படுகிறான். அவன் செய்த தீமையினாலும் வேதனை வருகிறது, நன்மையினாலும் வேதனை வருகிறது. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரன் தாவீது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் வைக்கிறான். இன்று நீ வேதனையோடு வந்தது உண்மையானால், பாரத்தோடு வந்தது உண்மையானால், துக்கத்தோடு வந்தது உண்மையானால், தாவீது வைத்த விண்ணப்பத்தை நீ இன்று இந்த சபையிலே, இந்த மணவாட்டி சபையிலே நீ விண்ணப்பத்தை வைப்பாயானால், மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து உன்னோடு வந்து நிச்சயமாக உன் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு, நீ பயப்படாதே, கலங்காதே, நீ திகையாதே, நான் உன் பட்சத்தில் இருப்பேன் என்று வாக்கு தருவதற்கு நல்ல தேவனாயிருக்கிறார். அவன் சொல்லுகிறான், பாருங்க, அவன் சொல்லுகிறான், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதக்காரனுடைய தவறுகளினால் வேதனை உண்டாயிற்று, நன்மையினாலும் அவன் செய்த நன்மையினாலும் தீமையினாலும் வேதனை உண்டாயிற்று. அந்த வழிகளை எல்லாம் நான் தான் அறிந்து கொள்வதற்காக தேவனிடம் வைக்கிறான். ஆண்டவரே, இந்த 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 சவுல் என்னை விரட்டி கொண்டு கொல்ல பார்க்கிறான், என்னுடைய மகன் என்னை கொல்ல பார்க்கிறான், இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் எத்திசையில் போனாலும் எந்த சூழ்நிலையில் போனாலும் வேதனையும் துக்கம் தான் வந்து கொண்டிருக்கிறது. நான் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அது உபத்திரவத்தில் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, யாருக்கு நான் நன்மை செய்கிறேனோ அவர்கள் தீமையாக என்னை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், தீமையாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தாவீது ஆண்டவரோடு விண்ணப்பம் வைக்கிறார். ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடம் உண்டானால், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடம் உண்டானால் அதை மாற்றி என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று விண்ணப்பம் வைத்தானா. இன்று வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவருடைய தாசனாகிய தாவீது விண்ணப்பம் வைத்தது போல இன்று உங்களுடைய இருதயத்திலே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி என்ன என்று நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே இன்று தன்னை அர்ப்பணிப்பீர்களானால், ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், வேதனை உண்டாக்கும் வழியை நான் மாற்றி நித்திய வழியிலே, சமாதானத்தின் வழியிலே, சந்தோஷத்தின் வழியிலே நான் உன்னை நடத்துவேன் என்று வாக்கு தருகிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமே. நித்திய வழியிலே உன்னை நடத்துவதற்காக, நித்திய வழியிலே உன்னை நடத்துவதற்காக ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம் உன்னை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் உன்னை குணப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் உன்னை சமாதானத்தோடு நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஓ, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடம் உண்டோ, என்னிடம் உண்டோ கேளு. ஆண்டவரை பார்த்து கேளு, என்ன வழி அப்பா எனக்கு இந்த வேதனை வர, என்ன வழி எனக்கு இந்த துக்கம் வர, என்ன வழி எனக்கு இந்த சங்கடங்கள் வர, என்ன வழி என்னுடைய இருதயம் வேதனைப்பட, என்ன வழி என்னுடைய சரீரத்தில் வியாதி வர, என்ன என் வேதனை, இந்த வேதனையினால் வியாதி வர, என்ன வழி எங்க எந்த வழி என்று ஆண்டவரிடம் கேளு. உன் இருதயத்தில் இன்று உணர்த்தி தருவார். ஆண்டவராகிய தெய்வம் இன்று உன்னுடைய இருதயத்தை பேசுகிற தேவனா இன்று இந்த இடத்தில் வந்திருக்கிறார். நீ விசுவாசித்தா எந்த வழியினால் உன்னுடைய வீட்டிலே பிரச்சனை வந்தது, எந்த வழியினால் உன்னுடைய வீட்டிலே வியாதி வந்தது, எந்த வழியினால் உன்னுடைய வீட்டிலே சமாதானம் இல்லாமல் இருந்தது என்பதை ஆண்டவராகிய தேவன் அறிந்து புரிந்து அறிந்து தெரிந்து ஆண்டவராகிய தேவன் உன் குடும்பத்தில் சமாதானத்தையும் உன் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் உன் குடும்பத்தில் மனமகிழ்ச்சியை அவர் தர வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம் உன் வேதனையை அறிந்தவராக இன்று இன்னைக்கு வந்திருக்கிறார். உன்னுடைய இருதயத்தில் உள்ள குமுறுதல்களை அறிந்தவராக வந்திருக்கிறார். உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்களை அறிந்தவராக வந்திருக்கிறார். ஆண்டவரே, நான் எந்த தீமையும் செய்யவில்லையே, நான் என்னுடைய தீமையை விட்டு விலகி பல காலங்கள் ஆகிவிட்டது, பல நாட்கள் ஆகிவிட்டது, பல வாரங்கள் ஆகிவிட்டது, பல மாசங்கள் ஆகிவிட்டது, பல வருஷங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் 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 எனக்கு வேதனை உண்டாக்குகிறோம், எனக்கு வேதனை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, இது மாற்றி எனக்கு நித்திய வழியை தாரும் என்று உன் இருதயத்தில் சொல்லுவாயானா, எந்த வழியா வேதனை வந்ததோ அது ஏழு வழியா சிதறடிக்கப்படும், அது ஏழு வழியா சிதறடிக்கப்படும் என்று ஆண்டவராகிய தேவன் இன்று உனக்கு வாக்கு தருகிறார். இன்று உனக்கு வாக்கு தருகிறார். உனக்கு விரோதமாக கட்டப்படுகிற மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், ஓ பில்லி சூனியங்கள், கோல் மூட்டுதல்கள், பொல்லாத பொல்லாத செய்கைகளை ஓ ஆண்டவராகிய தேவன் இன்று ஏழு வழியை சிதறடிக்க வல்லவராக வந்திருக்கிறார். அதற்கான தூதர்களை நம்முடைய சபையிலே அவர் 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 இறங்க செய்திருக்கிறார். அவர் இறங்க செய்திருக்கிறார். அவர் இறங்க செய்திருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். தேவ கிருபையை பெற்றுக்கொள், தேவ கிருபையை பெற்றுக்கொள். வேதனை உண்டாக்குற வழி உன்னை விட்டு அகலும்படியாக, துன்பங்கள் உண்டாக்குற வழி உன்னை விட்டு அகலும்படியாக ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம், ஆபிரகாமோடு இருந்த தெய்வம், ஈசாக்கோடு இருந்த தெய்வம், யாக்கோபோடு இருந்த தெய்வம், தாவீதுடைய விண்ணப்பத்தை கேட்ட தெய்வம் இன்று நம்முடைய விண்ணப்பத்தை கேட்க அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு. ஓஹோ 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 ஓஹோ, அப்போ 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 அப்போ, power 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 power. ஒரு மனதா, ஒரு மனதா இருதயத்தை விட்டுக்கொடு. ஆண்டவர் உன் இருதயத்திலே உறவாடட்டு, ஆண்டவர் உன் இதயத்திலே உறவாடட்டு, ஆண்டவர் உன் இதயத்திலே உறவாடட்டு. ஓ ராபா ராகாபோ ரிகாபா லாபோ, அப்போ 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 அப்போ. இன்னும் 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 power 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 power. அக்கினி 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 அக்கினி. விடுதலை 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 விடுதலை. பெற்றுக்கொள் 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 பெற்றுக்கொள். ஓஹோ அப்போ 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 அப்போ. ஓ ரிபாலா பாராகாபோ. மகிமை மகிமை மகிமை. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. தேவன் நல்லவர், தேவன் நல்லவர். உனக்காக இன்று பரம் இறங்கி, பரத்திலிருந்து இறங்கி அவர் வந்திருக்கிறார். விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. அப்போ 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 அப்போ. விடுதலை நாயகன் விடுதலை தந்து கொண்டிருக்கிறார். விடுதலை நாயகன் விடுதலை தந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம் இன்று இன்று அவருடைய ஏழு கண்களும் திறந்தவரா இன்று நம்முடைய சமூகத்திலே ஏழு கண்களும் உலாவிக் கொண்டிருக்கிறதை காண்கிறேன், காண்கிறேன். ஓஹோ அப்போ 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 அப்போ. ஓஹோ அப்போ அப்போ. இன்னும் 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 அம்மா. ஓஹோ ரிபால பராகபோ ரிகபல பராகபோ. அப்போ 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 அப்போ. தேவ கிருபை, தேவ கிருபை, தேவ கிருபை. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விட கலங்காதே. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விட கலங்காதே. இயேசுதான் நீதியின் கதிரவன் உனக்காக
மன உலகத்திலே
இயேசுதான் நீதியின் கதிரவன், உனக்காக உதயமான உலகத்திலே. நம்பி வா, வெளிச்சம் தேடி வா, நம்பி வா, வெளிச்சம் தேடி வா. உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது, உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது. துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்டு உடை போன்றதம்மா. துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்டு உடை போன்றதம்மா. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. இழந்து போனதை தேடி இயேசு வந்தார், இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். இழந்து போனதை தேடி இயேசு வந்தார், இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். எழுந்து வா, போதும் பயந்தது, எழுந்து வா, போதும் பயந்தது. உன் புயல் காற்று இன்றோடு ஓய்ந்தது, உன் புயல் காற்று இன்றோடு ஓய்ந்தது. துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்டு உடை போன்றதம்மா. துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்டு உடை போன்றதம்மா. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. உன் துக்கங்கள் இயேசு சுமந்து கொண்டார், உன் பிணிகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார். உன் துக்கங்கள் இயேசு சுமந்து கொண்டார், உன் பிணிகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார். நீ சுமக்க இனி தேவையில்லை, நீ சுமக்க இனி தேவையில்லை. ஒரு சுகவாழ்வு இந்நாளில் துளிர்த்தது, ஒரு சுகவாழ்வு இந்நாளில் துளிர்த்தது. துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்டு உடை போன்றதம்மா. துன்பமா துயரமா, அது தண்ணீர் பட்டு உடை போன்றதம்மா. காற்றடிச்சா வெயில் வந்தா கலங்காதே. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு இல்லை, இயேசு நாமம் சொல்லாமல் மீட்பு இல்லை. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு இல்லை, இயேசு நாமம் சொல்லாமல் மீட்பு இல்லை. கூப்பிடு இயேசு இயேசு என்று, கூப்பிடு இயேசு இயேசு என்று, உன் குறைகளெல்லாம் நிறைவாக்கி நடத்திடுவா. இன்று உன் குறைகளெல்லாம் நிறைவாக்கி நடத்திடுவா. துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்டு உடை போன்றதம்மா. ஆண்டவராகிய தேவன் உனக்கு தருகிற உதாரணம், ஒரு துணியிலே ஈரம் தண்ணீர் பட்டு விட்டால் வெயில் வந்தாலும் காய்ந்து விடும். ஐயோ ஐயோ, காற்று வந்தாலும் காய்ந்து விடும். அதே போல ஆண்டவராகிய இயேசுவுடைய பரிசுத்தாவியானவர் என்று அசைவாடி கொண்டிருக்கிறது நிமித்தம், எந்த சூழ்நிலையிலும் உனக்கு இருக்கிற உபத்திரவத்தை, உனக்கு இருக்கிற வேதனையை, உனக்கு இருக்கிற சங்கடத்தை அவர் உன்னை மாற்றி பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. காற்றடிச்சா வெயில் வந்தா காய்ந்து போய்விடும், கலங்காதே. நம்பி வா வெளிச்சம் தேடி வா, நம்பி வா வெளிச்சம் தேடி வா. உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது, உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது. எழுந்து வா போதும் பயந்தது, எழுந்து வா போதும் பயந்தது. உன் புயல் காற்று இன்றோடு ஓய்ந்தது, உன் புயல் காற்று இன்றோடு ஓய்ந்தது. நீ சுமக்க இனி தேவையில்லை, நீ சுமக்க இனி தேவையில்லை. ஒரு சுக வாழ்வு இந்நாளில் துளிர்த்தது, ஒரு சுக வாழ்வு இந்நாளில் துளிர்த்தது. கூப்பிடு இயேசு இயேசு என்று சத்தமா கூப்பிடு. இயேசுவே, தாவீதின் குமாரனே, எங்களுடைய மணவாளனே, எங்களுடைய வேதனையை காண்பவரே, எங்களுடைய கண்ணீரை காண்பவரே, எங்களுடைய துக்கங்களை காண்பவரே, எங்களுடைய துயரங்களை காண்பவரே, எங்களுடைய பாடுகளை காண்பவரே, எங்களுடைய மனவேதனையை காண்பவரே, எங்களுடைய வேதனையிலே ஆண்டவரே எங்க கூட இருந்து எங்களை கண்ணீரெல்லாம் துடைக்கிறவரே, துடைக்கிறவரே, போதுமையா எங்களுடைய வேதனை போதுமையா, உங்களுக்கு ஒரு போதனை போதுமையா. உலகத்தில் வருகிற நிந்தனைகள், சொந்தத்தில் வருகிற நிந்தனைகள், உறவினர்களினால் வருகிற நிந்தனைகள், உலகத்தினால் வருகிற நிந்தனைகள் போதுமையா, போதுமையா. இனி எங்களால் தாங்க முடியாத ஆண்டவரே. வியாதிகள் போதுமையா. இதுக்கு மேல வியாதிகள் வந்தா எங்களால் தாங்க முடியாத ஆண்டவரே. கடன் பிரச்சனை போதுமையா. இதுக்கு மேல வந்தா எங்களால் தாங்க முடியாத ஐயா. நீங்க சொல்லி இருக்கிறீரே, திராணிக்கு மேலாக, திராணிக்கு மேலாக சோதிக்க விடுவதற்கு நான் விடமாட்டேன் என்று சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் பரீட்சையிலே விழுந்து போய் விடாதபடிக்கு எங்களை உம்முடைய கிருபையினால் தாங்கி நடத்துங்கப்பா, தாங்கி நடத்துங்கப்பா. எந்த சூழ்நிலையிலும், எந்த உபத்திரவத்திலும், எந்த கண்ணீரும் உமது அன்பை விட்டு நாங்கள் விலகி போகாதபடிக்கு உபத்திரவமோ, நாச மோசமோ, கவலை கண்ணீரோ, மரணமோ, எந்த துன்பங்கள் வந்தாலும் உமது அன்பை விட்டு நாங்கள் விலகி போகாதபடிக்கு ஆண்டவரே எங்க கூட இருந்து எங்களை நீர் நடத்துங்கப்பா, எங்களை நீர் நடத்துங்கப்பா, எங்களை நீர் நடத்துங்கப்பா. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமர்ந்து தீர்த்தவரே, பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமர்ந்து தீர்த்தவரே, பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியமே, பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியமே. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேன் ஐயா. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன் நிச்சயம் நிச்சயமே. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன் நிச்சயம் நிச்சயமே. ஆமாண்டவரே, என்ன உபத்திரவங்கள், என்ன நிந்தனைகள், என்ன மனவேதனைகள், என்ன சரீர வேதனைகள், எந்த வேதனை வந்தாலும் உம்மை விட்டு நாங்கள் பிரிய மாட்டோம் ஐயா. எங்களுடைய கண்ணிகளை நீர் அறுத்தறிந்து, எங்களுடைய மந்திர தந்திரங்களை எல்லாம் நீர் விலக்கி, பொல்லாத பிசாசுகளை துரத்தி, சரீரத்திலே வியாதிகளை மாற்றி ஆண்டவரே உமது தளமுள்ள கரத்தினால் எங்களை நீர் நடத்த வல்லவராயிருந்த படியினால் எங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீ பயப்படாதே, கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். முள் மூடி உனக்காக, இரத்தமெல்லாம் உனக்காக, முள் மூடி உனக்காக, இரத்தமெல்லாம் உனக்காக. பாவங்களை அறிக்கையிடு, பாவங்களை அறிக்கையிடு, பரிசுத்தமாகிடு.
நீ பரிசுத்தமாகிவிடு. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை, ஆமென். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். உலகம் உன்னை வெறுத்திடலாம், உற்றார் உன்னை தூரத்திடலாம். உலகம் உன்னை வெறுத்திடலாம், உற்றார் உன்னை தூரத்திடலாம். உன்னை அழைத்தவரோ, உன்னை அழைத்தவரோ உள்ளங்கையில் ஏந்திடுவார். இன்று உள்ளங்கையில் ஏந்திடுவார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட நிச்சயமாக. உன் நோய்கள் சுமந்து கொண்ட உன் பிணிகள் ஏற்று வாய் திறந்து ஆமென். நீ சுமக்க தேவையில்லை, நீ சுமக்க தேவையில்லை, விசுவாசி அது போதும். நீ விசுவாசி அது போதும்.